போன எபிசோட்ல காக்கும் போருக்கும் தாக்கும் போருக்கும் அந்தந்த தெய்வ வழிபாட்டு சடங்குகளை அந்த மூன்று பேரரசர்களும் நடத்திக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம பேரழிவை உருவாக்கக்கூடிய யட்சினியை அழைக்கக்கூடிய அந்த வழிபாட்டையும் அவர்கள் நடத்துகிறார்கள் என்பதை நம்ம கபிலர் சொல்லும் போதே, ஆமாங்க கபிலர் எதுக்கு பயந்து போயிருக்காருன்னா யானையவே பலி கொடுத்து அவங்க அந்த போர்ல தாக்குதலுக்கு தயாராயிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம கபிலர் சொல்லிக்கிட்டு இருக்கிறது வரைக்கும் நம்ம போன எபிசோட்ல பார்த்தோம். இன்னைக்கு இன்னைக்கான கதையை பார்த்துடலாம். அதற்கு முன்னதாக வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வேலு. தொடர்கிறான் பாரி. அவங்க என்னத்தையும் பண்ணிட்டு போறாங்க, இருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம வேட்டூன் பாறையில என்ன நடக்கு அப்படிங்கிறத இந்த பெண்கள் எல்லாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறதையும் இங்கேயும் ஒரு எட்டு பார்த்துடலாம். இங்க இந்த வேட்டூன் பாறையில் இருந்த பெண்கள் கூட்டம் நம்ம மயிலாவை அழைத்து கொண்டு வள்ளி காணத்தை நோக்கி புறப்பட்டது. இந்த கூத்துக்களத்தில் இசை கருவிகளை இசைக்க கூட ஆண்கள் யாருக்கும் அனுமதி இல்லை. ஏன்னா ஆண்கள் இதுல கலந்துக்கிட கூடாது பாத்தீங்களா, அதனால ஆண்கள் யாருக்கும் இதில் அனுமதி இல்லை. எல்லாவற்றையும் பெண்களை இசைக்க வேண்டும். சந்தன வேங்கை காட்டின் எந்த திசையிலும் இருக்கக்கூடியதுதான். ஆனா இந்த விழாவுக்காக அவங்க எந்த சந்தன வேங்கை மரத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்களோ அந்த இடத்தை தான் வள்ளி காணம் அப்படின்னு சொல்லுவாங்க போல. அங்கு நடக்கும் சடங்கு என்னன்னு இன்னைக்கு வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய நம்ம பரம்புல இருக்கக்கூடிய ஆண்கள் யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு பரம்போட பெண்கள் காலங்காலமா அதை காத்து அதை ஒரு ரகசியமா வச்சிருக்காங்க போல. இந்த விஷயத்த காதல் வயப்பட்ட இளம் பெண் தன் காதலன் மீதான அளவு கடந்த அன்பால் இந்த சடங்கு நிகழ்வதை பற்றி சொல்ல வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதற்காக ஆண்கள் என்ன முயற்சி எடுத்தாலும் சரி, தன் காதலியிடமிருந்த அந்த ஒரு ரகசியத்தை மட்டும் அவனால் தெரிந்து கொள்ளவே இதுவரைக்கும் முடியவில்லை. காரணம், இந்த சடங்கில் பங்கெடுக்கும் இளம் பெண்ணிடம் முது பெண்கள், அதாவது வயதான பெண்கள் சொல்லும் முதல் எச்சரிக்கையே அவள் காதலனை பற்றியதுதான். வள்ளிக்கூத்தில் என்ன நடக்கிறது என்பதை உன் காதலனிடம் பகிர்ந்து கொள்ளவே கூடாது. ஒருவேளை அவ்வாறு நீ பகிர்ந்து கொண்டால் உனது பிள்ளை பேறு வலி, அதாவது மகப்பேறு வலி ரொம்ப அதிகமா இருக்கும். அதை நீ மட்டும் தான் சுமக்க வேண்டும். அந்த வலியை உன் புருஷனால், அதாவது உன் கணவனால் தாங்கிக் கொள்ள முடியாது. அப்போது எந்த ஆணும் உனது வலியை சுமக்க வரமாட்டான். நாங்கள் தான் உடன் நிற்போம். அளவு கடந்த உனது வலியை வைத்தே நீ தப்பு செய்து விட்டாய் என்று கண்டறிந்து விடுவோம் என்று சொல்லிவிடுவார்கள். இது ஓர் அச்சமூட்டும் எச்சரிக்கையாக சொல்லப்படுவதுதான். ஆனால் இளம் பெண்கள் பிள்ளை பேறு வலியை நினைத்து பார்த்து யாரிடமும் வாய் திறக்க மாட்டார்கள். இப்படி ஆணுக்கு தெரியாத ஒரு உலகை இன்று வரை பரம்பு பெண்கள் காப்பாற்றி வருகின்றனர். அதுவே அவர்களுக்கு பெரும் மகிழ்வை கொடுப்பதாகவும் இருக்கிறது. அவர்களின் இந்த மகிழ்வுதான் ஆண்களை மீண்டும் மீண்டும் கண்டறிய தூண்டிக்கொண்டே இருக்கிறது. இன்று கூட அதற்கான முயற்சி தான் நடந்தது. எரளிமேட்டிலிருந்து வள்ளிக்கூத்துக்காக நம்ம நீலன் புறப்பட்ட போது காலம்பனுடைய மூத்த மகன் கொற்றனையும் அழைத்து செல் என்று வேட்டூர் பழையன் அனுப்பி வைத்தான். அதற்கான காரணம், உள்ளூர் சிறுவர்களை அனுப்பினால் வள்ளி காணத்துக்கு அழைத்து செல்ல மறுப்பார்கள். அதுவே நம்ம காலம்பன் மகன் என்றால் மறுத்து ஒதுக்க மாட்டார்கள் என நினைத்து அனுப்பி வைத்தான் பழையன். ஆனால் காட்டுக்குள் நுழையும் போது அவனை நீலனின் கையில் கொடுத்து, இங்கேயே இரு, நாங்கள் காலையில் வந்து உனக்கு விருந்து படைக்கிறோம் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார்கள் அந்த பெண்கள். இப்ப இந்த வேட்டுவன் பாறையன் வயதான இரண்டு பெருசுகள் சோமக்கிழவனும் செம்பூந்தனும் பழையனை விட சற்று வயது குறைவுதான். ஆனால் இந்த மலை பாறைகளில் உருண்டதால் நடமாட்டம் வேகமாக தளர்ந்து விட்டது. அதிக தொலைவு நடக்க முடியாத கிளத்தன்மையை அடைந்திருந்தனர். அதனால் தான் இப்போது இரளிமேட்டுக்கு போகாமல் ஊரிலேயே இருக்கின்றனர். இப்ப அந்த காட்டுக்குள் நுழைந்த பெண்கள் கொற்றனை அழைத்து செல்லாமல் இங்கேயே இரு என கூறி சென்றவுடன் சோமக்கிழவன் தான் கொதித்தெழுந்தான். சின்ன பய, ஆசையா கேட்கிறான், அவனை கூட கூட்டிட்டு போகாம விட்டுட்டு போறீங்களேடி என பெரும் சத்தத்தை எழுப்பினான். ஆனால் பெண்கள் யாரும் கண்டு கொள்ளவே இல்லை. கிழவன் ஏன் கத்துகிறான் என்பதெல்லாம் அவர்களுக்கு தெரியும். எல்லா காலங்களிலும் சிறுவர்களின் மூலமாகவும் காதலன்களின் மூலமாகவும் ஆண்கள் முயல்கிறார்கள். இன்று வரை அந்த முயற்சிகள் வெற்றி பெறவில்லை. இப்போதும் கொற்றனை கொஞ்சி பேசி நீலனுக்கு பக்கத்தில் உட்கார வைத்து போய்விட்டார்கள். நம்ம அங்கவை இதுவரை இந்த வள்ளிக்கூத்தில் கலந்து கொண்டதே இல்லை. முதல் முறையாக இப்போதுதான் அவள் கலந்து கொள்கிறாள். பெண்கள் கூட்டம் மயிலாவை அழைத்துக் கொண்டு காட்டுக்குள் போய்க் கொண்டிருந்தது. தீப்பந்தங்களை ஏந்தியவர்கள் முன்னும் பின்னுமாக வந்து கொண்டிருந்தனர். ஆதினிக்கு அருகில் சற்றே அமைதியாக நடந்து வந்து கொண்டிருந்தாள் நம்ம அங்கவை. கூட்டத்தின் பேச்சினூடே அவளின் அமைதியை கவனித்த ஆதினி அருகில் சென்று கேட்டாள், முதல் முறையாக பங்கெடுப்பதால் என்னவெல்லாம் நடக்கும் என்ற சிந்தனையிலேயே வருகிறாயா? உடனே இல்லை என்றாள் அங்கவை. பிறகு என்ன சிந்தனையில் இருக்கிறாய் என கேட்டாள். அப்போதும் நம்ம அங்கவையிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. இன்று இரவு என்ன நடந்தது என உதிரன் கேட்டால் சொல்லிவிடுவோம் என அச்சப்படுகிறாயா என்று கேட்டால் சற்றே நக்கலாக. சின்ன புன்முறுவலோடு ஆதினியின் காதோடு வந்து சொன்னாள், உதிரன் கேட்டால் சொல்ல மாட்டேன், ஆனால் தந்தை கேட்டால் என்னால் மறுக்க முடியாது. ஆதினிக்கு சிரிப்பு தாங்க முடியவில்லை. மகளை தோளோடு அணைத்துக் கொண்டு யார் காதிலும் விழாதபடி மெல்ல, நிச்சயம் உன் தந்தை கேட்க மாட்டார், கவலைப்படாதே என்றாள். அங்கவை அதிர்ச்சியோடு ஆதினியை பார்த்தாள். அவளோ மகளை பார்த்து கண்களை சிமிட்டிய போது முகத்திலிருந்து பொங்கி மேலெழுந்தது வெட்கம். ஆமாண்டி, இப்ப நம்ம அங்கவையே ஒரு கணம் ஆடிப்போனாள். சற்றே கோபத்தோடு, அப்படி என்றால் நானும் உதிரனிடம் சொல்வேன் என்றாள். இப்படி முகத்தில் வெட்கம் படர தாயும் மகளும் மற்றவர்களின் காதில் படாமல் பேசி சிரிப்பதை பார்த்த பெண் ஒருத்தி, நீங்கள் மட்டும் என்ன பேசி சிரிக்கிறீர்கள் என கேட்டாள். கேட்டவளை அழைத்துக் கொண்டு பேச்சை மாற்றியபடி அங்கவையை விட்டு சற்று தள்ளி முன்னே நடந்தாள் ஆதினி. இன்னும் சிறிது தொலைவுதான் இருந்தது வள்ளிக்கானம். நேரம் செல்ல செல்ல வேகம் கூடிக்கொண்டே இருந்தது. இதற்காக மாத கணக்கில் காத்திருந்தவர்கள் அல்லவா அவர்கள். கும்மிருளில் மலைப்பாதையில் அவர்களின் கால்கள் பெரும் மயக்கத்தை நோக்கி விரைந்து கொண்டிருந்தன. இப்படி அந்த சந்தன வேங்கையின் அடிவாரத்தில் கருவுற்ற பெண்ணை அமர வைத்து நடக்கும் சடங்குகள் எல்லாம் வழக்கம் போல் ஊருக்குள் நடக்கும் சடங்குகள் தான். ஆனாலும் இன்றைய இரவின் முக்கியத்துவத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணமும் இருக்கத்தாயா செய்து. வள்ளிக்கானத்தின் கொண்டாட்டம் தான் அதுக்கு காரணம். இப்படி அந்த கொண்டாட்டத்துக்கு அடிப்படை காரணம் அப்படின்னு பார்த்தா எங்கும் கிடைக்காத அதிசிறந்த மது வகைதான். என்னடா இது, பெண்கள் மட்டும் தானே இருக்காங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆமாங்க, ஆண்கள் அறிந்திராத அரிதினும் அரிதான மது வகை ஒன்று உண்டு. பெண்கள் மட்டுமே அறிந்து இன்று வரை ஆண்களின் வாடையே படாமல் காப்பாற்றி வைத்துள்ள மது வகை அது. இந்த வள்ளி காணத்தின் கொண்டாட்டத்தில் பெண்கள் மது உண்டு கழிக்கின்றனர் என்ற செய்தி நம்ம ஆண்களால் யூகிக்க கூடியதுதான். ஆனால் அது என்ன வகை மது என்பது இன்று வரை ஆண்களுக்கு தெரியவே இல்லை. சோம பூண்டு பானத்தை குடித்த ஒருத்தி எங்களின் மது போல இது இல்லை என்று ஒரு முறை சொல்லிவிட்டாள். அன்றிலிருந்துதான் வள்ளிக்கூத்தில் குடிக்கும் மதுவின் வகை என்ன என்பதை பற்றிய தேடலை ஆண்கள் தீவிரப்படுத்தினர். இன்று வரை யாருக்கும் தெரியாத ரகசியமாக அது காப்பாற்றப்படுகிறது. காரணம், அந்த மதுவை உருவாக்கும் பணியில் ஈடுபடுபவர்கள் முது பெண்களே, அதாவது வயதான பெண்களே. அவர்களிடமிருந்து ஆண்களோ மற்ற பெண்களோ கூட இது தொடர்பான செய்தியை கேட்டு அறிய முடியாது. ஒவ்வொரு வகை மலரின் தேனுக்கும் ஒவ்வொரு வகையான குணம் உண்டு. ஆனால் இணையற்ற சுவை கொண்ட தேன் இருக்கும் மலர் அப்படின்னு பார்த்தா அது நாக சம்பங்கி. அதில் துளிர்க்கும் தேனின் சுவையை எதனுடனும் ஒப்பிட முடியாது. அதில் இருக்கும் ஒரு துளி தேனை நுனி நாக்கில் நக்கினாலே மொத்த உடலும் தேனில் மூழ்கி கரையும் போல் இருக்கும். நாகசம்பங்கி பூத்து கிடக்கும் பகுதியில் இருக்கும் தேன் கூட்டிலிருந்து தேன் கட்டியை எடுப்பதுதான் முதலில் செய்யும் பணி. அதன் பிறகு அந்த தேன் கட்டியை தகுந்த சேர்மானத்தோடு சேர்த்து நிலத்துக்குள் புதைத்து வைத்து விடுவர். பெண் முதல் முறையாக கருவுற்ற உடனே முது பெண்களின் முதல் வேலை நாகசம்பங்கியின் தேனை எடுப்பதுதான். எந்த சந்தன வேங்கையை தேர்வு செய்கிறார்களோ அந்த இடத்தில் தான் அதை புதைத்து வைப்பர். இப்படி நான்கு முதல் ஐந்து மாதம் வரை அந்த மண்ணுக்குள் இருக்கும் தேன் கட்டி நுரை துளிர்த்து சுவை இறுகி உறைந்திருக்கும். ஒற்றை துளியிலேயே மனிதரை கரைக்கக்கூடிய தேன் இப்போது தேரலாக உருத்திரண்டிருக்கும். இதன் ஒரு துளி நாக்கில் பட்ட கணம் தேள் கொட்டியதைப் போல சுர்ரென ஒரு கார மயக்கம் உச்சந்தலைக்கு ஏறும். கன நேரம் கண் கட்டி அவிழும். அதாவது மயக்கமே வந்துடும் போல. அதன் பிறகு நிகழ்வதை நினைவில் தங்க வைக்க யாராலும் முடியாது. மயங்கி சொக்கி போயிருப்பாங்க போல. இன்றைக்கு சந்தன வெங்கையின் அடிவாரத்தில் அமர வைக்கப்பட்ட நம்ம மயிலா முதல் மிடறு குடித்ததிலிருந்து தொடங்கியது அந்த வள்ளி கூத்து. இப்ப அங்க ஆறு வகையான துடிகளை அடித்து ஆண்களால் அறியவே முடியாத மதுவின் சாரம் ஏற்றி பெண்களின் கூட்டம் ஆடத் தொடங்கியது. நேரம் ஆக ஆக துடியின் ஓசையும் பறையின் அதிர்வும் முழவின் சத்தமும் அந்த காட்டையே உலுக்கி எடுத்தது. பெண்கள் தங்களின் ஆதி ஆட்டத்தை நிலம் பழக்க ஆடினர். இப்படி அந்த சந்தன வேங்கையின் அடிவாரத்தில் பெண்கள் கூட்டமாக ஆட்டமாடி கழித்து கொண்டிருக்கும் போது இங்க நம்ம வேட்டுவன் பாறையிலிருந்த ஆண்கள் துடியின் ஓசை கேட்டு காரமலையின் வடதுபுறம் நோக்கி ஏக்கத்தோடு பார்த்திருந்தனர். இப்ப பொழுது நள்ளிரவை நெருங்கவில்லை. ஆனால் அதற்குள் அங்கு ஆட்டம் தொடங்கிவிட்டதை இசை கருவிகளின் ஓசை சொல்லியது. நம்ம செம்பூந்தன் சொன்னான், அது என்ன தேரல்னு இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியலை, எந்த ஆம்பளையினாலும் கண்டுபிடிக்க முடியலை, இவளுக்கு மட்டும் அந்த ஆட்டம் போடுறாளுக. சோமக்கிழவனோ தொடங்கும் போதே சத்தம் இப்படி இருக்கே, இன்னும் போக போக எப்படி இருக்கும் பாரு என்றார். இப்படி இளைஞர்களும் அங்கு ஓசை கேட்ட அந்த மலை உச்சியை நோக்கி அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தனர். ஓசை கூடிக்கொண்டே இருந்தது. அதே நேரம் அந்த வேட்டுவன் பாறையை சுற்றி பல நூறு வீரர்கள் அந்த செடி கொடிகளுக்கு இடையே நுழைந்து மேலே ஏறி கொண்டிருந்தனர். கும்மிருட்டு சூழ்ந்திருந்தது. இங்கே இருப்பதோ இருபத்தி நான்கு பேர் தான். எல்லோரின் கவனமும் உச்சி மலை பார்த்து அந்த வள்ளிக்கூத்தில் நிலை கொண்டிருந்தது. வேட்டுவன் பாறையின் அடிவாரத்தில் மூன்று சேனைகளை கொண்ட அறுநூறு பேரோடு மேலே ஏறி கொண்டிருந்தான் நம்ம கருங்க வேணான் அந்த காட்டுப்பய. அவன் ஏதோ புதுசா ஏதோ திட்டம் போட்டிருக்கான் போல, என்னன்னு பார்த்துடலாம். நிறைய இருள் நாள் எல்லா வகையிலும் பொருத்தமாக இருந்தது. மிக தேர்ந்த வீரர்களை கொண்ட படை அணியை தேர்வு செய்திருந்தான். பரம்பின் காவல் தலைவர்கள் இருக்கும் ஊருக்குள் நுழைந்து தாக்கப் போகும் இந்த படைக்கு தானே பொறுப்பேற்று வந்தான். திரையர்களை தாக்கிய அந்த போரில் பெரும் வீரத்தை வெளிப்படுத்திய திதியனை தென்புறத்துக்கும் சேர நாட்டு பெரும் வீரன் துடிசாத்தனை வடபுறத்துக்கும் தலைமை தாங்கச் செய்தான். கிழக்கு புறத்திலிருந்து வீரர்களோடு முன்னேறினான் நம்ம கருங்கைவாணன். இவன் ஏதோ பெருசா திட்டம் போட்டு அந்த பாறையை முற்றுகையிட்டு இருக்கான் போல. இப்படி வேட்டுவன் பாறையின் பாதி உயரத்தை கடந்து கொண்டிருந்தனர். நாய்கள் ஏதும் ஊரில் இல்லாதது அவர்களுக்கு இன்னும் வசதியாகிவிட்டது. புது ஆள்களை மலை அடிவாரத்தில் கண்டாலே மேலே இருந்து பாய்ந்து இறங்குபவை இடுப்பு உயர நாய்கள். ஒருவேளை அவைகள் சூழ்ந்து விட்டால் யானைகளையே நகர முடியாமல் அந்த இடத்திலேயே நிறுத்தி வைக்கக்கூடியவை. அத்துணையும் இன்று பெண்களோடு சேர்ந்து மலை மேல் ஏறிவிட்டன.
இப்படி அந்த நாய்களின் குறைப்பொலி ஏதும் இல்லாமல் அமைதி கொண்டிருந்த அந்த வேட்டுவன் பாறையை நோக்கி எதிரிகள் மேலே ஏறி கொண்டிருந்தனர். ஊரின் மந்தையில் உட்கார்ந்தபடி காரமலையில் துடியோசை கேட்கும் பகுதியை பார்த்து பேசிக் கொண்டிருந்தனர் ஆண்கள். சிறுவன் நம்ம கொற்றனுக்கு தூக்கம் வந்தது. அதை கவனித்த நம்ம நீலன், நள்ளிரவுக்கு பிறகு பனி அதிகமாக இருக்கும், நீ போய் குடிலுக்குள் படுத்துக்கொள் என்றான். இப்ப நம்ம கொற்றன் அந்த மந்தையிலிருந்து எழுந்து நீலனின் குடில் நோக்கி நடந்தான். வேட்டுவன் பாறையின் கிழக்கு முனையில் நாங்கில் மரத்தின் அடிவாரத்தில் அமைக்கப்பட்ட குடில் அது. அங்கிருந்து பார்த்தால் கிழக்கு திசை குன்றின் சரிவும் விரிந்து கிடக்கும் அந்த சமவெளியும் முழுமையாக தெரியும். இப்ப நம்ம கொற்றன் தூக்க கலக்கத்திலேயே அந்த குடிலை நோக்கி வந்தான். படல் கொண்டு மூடப்பட்டிருந்தது அதன் வாசல். படலை மெல்ல தூக்கி சுவர் ஓரமாக திரும்பினான். சரிவு பகுதியில் இங்கும் அங்குமாக மனித தலைகள் தெரிந்தன. ஆயுதம் ஏந்திய பெரும் கூட்டம் மேலே ஏறி கொண்டிருப்பது தெரிந்தது. அந்த கும் இருட்டினுடைய தலைகள் பதுங்கி மறைந்தன. எதிரிகள் வந்து கொண்டிருப்பது கன நேரத்தில் புரிந்தது. இப்படியே சத்தம் போட்டுக்கொண்டு அந்த மந்தையை நோக்கி ஓடலாமா என தோன்றியது. ஒருவேளை நாம் அப்படி செஞ்சா எதிரிகள் விழிப்படைந்து விடுவார்கள் என சிந்தித்தபடியே குடிலுக்குள் போய் படலை மூடிக்கொண்டான் கொற்றன். ஒரு கணம் சிந்தித்தவன் சட்டென குடிலின் மேற்புற கூரையை ஆள் நுழைவதற்கு ஏற்ப பிரித்து எடுத்தான். நாங்கில் மரத்தின் கிளைகள் குடில் மேல் படர்ந்திருந்தன. கூரையினுள் நுழைந்து கிளையின் மேல் ஏறினான். மரங்கள் ஒன்றுடன் ஒன்று நெருங்கி பின்னி கிடந்தன. கொப்புகளின் வழியே ஊர்ந்து கடந்தவன் கண் இமைக்கும் நேரத்தில் மூன்றாம் மரத்தின் அடிவாரத்தில் தரையில் குதித்தான். யாரோ மரத்திலிருந்து குதிப்பது போல் இருக்கிறதே என்று மந்தையில் இருப்பவர்கள் திரும்பி பார்த்தனர். பதறிப்போய் ஓடி வந்தான் கொற்றன். இப்படி ஒரு நள்ளிரவில் தான் தன்னுடைய ஊர் எதிரிகளால் சுற்றி வளைக்கப்பட்டது. மக்கள் எல்லோரும் கொன்று குவிக்கப்பட்டனர். மந்தையில் வைத்து ஊரே வெட்டி சாய்க்கப்பட்ட கொடுமையை நேர்கொண்டு பார்த்தவனுக்கு இப்போது உடலெங்கும் நடுங்கியது. பேச வார்த்தை எழவில்லை. ஏதோ விலங்கை பார்த்து தான் அஞ்சி ஓடி வந்துள்ளான் என முதலில் நினைத்தனர். அஞ்சாமல் சொல், எதை பார்த்தாய் என நீலன் கேட்டதற்கு மேலே ஏறிக்கொண்டிருக்கும் எதிரிகளை பற்றி சொன்னான் கொற்றன். மந்தையில் இருந்தவர்கள் சரிவு நோக்கி பாய்ந்து சென்றனர். மூன்று புறங்களிலும் எதிரிகள் மேலே ஏறிக்கொண்டிருந்தனர். சத்தமின்றி நீலன் கையை காட்டி ஏதோ சொன்னான். இப்ப நம்ம வீரர்கள் சிலர் வீடுகளுக்குள் இருந்த ஆயுதங்களை எல்லாம் வெளியே எடுத்து வந்தனர். புங்கன் தென்புற சரிவில் மேலே ஏறும் எதிரிகளை பார்த்தான். சோமக்கிழவன் வலதுபுற சரிவை பார்த்தான். கிழக்கு திசை முனையிலிருந்து முப்புறமும் பார்த்தான் நீலன். இப்ப அங்க வந்து கொண்டிருப்பது பெரும் எண்ணிக்கையிலான படை என்பது தெரிய வந்தது. இருபத்தி நான்கு பேர் தான் இருக்கிறோம். அதில் பாதி பேர் வயதான பெரியவர்கள். இப்ப நம்ம அதற்கு தகுந்த தாக்குதல் உத்திகளை கடைபிடிக்க வேண்டும் என்று சிந்தித்தபடியே ஊரின் நடுப்பகுதிக்கு ஓடி வந்தான். மற்ற திசையிலிருந்து பார்த்து கொண்டிருந்தவர்களும் நம்ம நீலனின் மெல்லிய சீழ்க்கை ஒலி கேட்டு ஒன்று கூடினர். பேசுவதற்கான நேரமில்லை. நம்ம வேட்டுவன் பாறையின் மீது எதிரிகள் ஏறிவிடக் கூடாது. மூன்றாக பிரிவோம். எல்லா வகையான தாக்குதல் உத்திகளையும் பயன்படுத்துங்கள் என்றான் நீலன். குவிக்கப்பட்டிருந்த ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு மூன்று திசைகளிலும் தாக்க ஆயத்தமானார்கள். இங்க நம்ம கருங்கைவாணனின் அந்த படை மிக கவனமாக மேலே ஏறிக்கொண்டிருந்தது. இப்போது வரை யாரும் நம்மை பார்க்கவில்லை என்ற எண்ணத்தில் தான் அவர்கள் வந்து கொண்டிருந்தனர். நீலனின் குடிலுக்கு சற்று கீழ் முனையில் பெரும் பாறை ஒன்றை யாரோ நகர்த்துவது போல் தோன்றியது. மேலே ஏதோ சத்தம் கேட்பது போல் இருக்கிறதே என உணர்ந்த நம்ம கருங்கைவாணன் அண்ணாந்து பார்த்தான். பெரும் பாறை ஒன்று மெல்ல உருளத் தொடங்கியது. மேலே ஏறிக்கொண்டிருந்த எதிரிகள் சத்தம் கேட்டு மிரண்டு பார்க்கும்போது பாறைகள் ஒன்றுக்கு அடுத்து ஒன்றாக உருளத் தொடங்கின. உருளும் பாறைகள் நேர்கோட்டில் இறங்குவதில்லை. எந்த திசையில் நெளியும் என கணிக்க முடியாததால் வீரர்கள் எங்கும் தெரித்து சிதறினர். இருட்டு ஒன்றின் ஓசையை இன்னொன்றுக்கு மாற்றி காட்டக்கூடியது. எனவே இங்கு உருளக்கூடிய அந்த பாறைகள் எல்லா பக்கங்களிலும் இருந்து உருளுவது போல் உணர்ந்தனர். இப்படி எதிரிகள் தாக்கத் தொடங்கிவிட்டார்கள் என தெரிந்ததும் எதிர் தாக்குதல் நடத்த உத்தரவிட்டான் கருங்கைவாணன். தாக்குங்கள் அப்படின்னு அவன் ஒரு பாசையில கத்திக்கிட்டு இருக்கான் போல. ஆனால் உருளும் அந்த பாறைகளிலிருந்து தங்களை காத்துக்கொள்வதே வீரர்களுக்கு முதல் நிலை பணியாக இருந்தது. ஆங்காங்கே பொருத்தமான இடங்களில் நிலை கொண்ட பிறகே எதிர் தாக்குதலை தொடங்கினர். இப்ப அந்த மூன்று திசைகளிலிருந்தும் வேந்தர்களின் படைகள் தாக்குதலை தொடங்கின. இப்ப கொஞ்ச நேரத்திலேயே மேலிருந்தும், அதாவது வேட்டுவன் பாறையிலிருந்தும் ஆயுத தாக்குதல் தொடங்கியது. அம்புகளும் ஈட்டிகளும் இணையற்ற வேகத்தோடு காற்றை கிழித்துக் கொண்டு இறங்கின. இப்படி அந்த இருட்டில் எந்த திசையிலிருந்து ஆயுதங்கள் வருகின்றன என தெரியாததால் வேந்தர் படை தற்காத்துக் கொள்ள மிகவும் திணறியது. மேலிருந்து தாக்குபவர்களின் வேகம் எண்ணி பார்க்க முடியாதபடி இருந்தது. அம்புகளும் ஈட்டிகளும் இறங்கினாலும் பாறைகளும் ஆங்காங்கே உருண்டு கொண்டுதான் இருந்தன. பாறைகளை உருட்டுவதால் எதிரிகளை அதிக அளவில் கொன்றுவிட முடியாது. ஆனால் அங்கு மேலே ஏறி கொண்டிருப்பவர்களுக்கு பெரும் அச்சத்தை உருவாக்கலாம். எப்போது எந்த பாறை உருளுமோ என ஒவ்வொரு பாறையையும் பார்த்து பார்த்து அஞ்சி அஞ்சியே முன்னோக்கி நகர முடியும். இங்கே எரி அம்புகளை பயன்படுத்த வேண்டாம் என்று நம்ம நீலன் உத்தரவிட்டான். குறைவான வீரர்களே இருக்கிறார்கள் என்பதை அது காட்டி கொடுத்துவிடும் என்பதால் தான் நம்ம நீலன் அப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார். இப்ப அங்க அந்த வடக்கு புற சரிவில் தாக்குதலை நடத்தி கொண்டிருந்த நம்ம சோமக்கிழவன் வீரன் ஒருவனை அந்த திசையின் உச்சியில் இருக்கும் மரம் ஒன்றில் ஏறச் சொன்னான். அதே போல இன்னொருவனை மறு விளிம்பில் இருக்கும் மரத்தில் ஏற சொன்னான். மற்றவர்கள் அம்புகளையும் ஈட்டிகளையும் எரிந்து கொண்டிருந்தனர். இரண்டு கிழவர்களை வைத்துக் கொண்டு பாறைகளை நகர்த்தி தள்ளி கொண்டிருந்தான் நம்ம கொற்றன். அவனது வெறி நம்ம கிழவர்களையும் தினவோடு, அதாவது பலத்தோடு ஏங்க வைத்தது. சரிவுகளில் இருக்கும் பாறைகள் எல்லாம் அடப்பு கொடுத்து செருகப்பட்டிருந்த சிறு கற்களால் தான் நின்று கொண்டிருந்தன. எந்தெந்த பாறைக்கு எப்படியெல்லாம் அடப்பு கொடுக்கப்பட்டுள்ளது என்பது நம்ம கிழவர்களுக்குத்தான் நன்கு தெரியும். கும் இருட்டில் கூட சரியான முறையில் அந்த அடப்புக்கல்லை ஈட்டியால் குத்தி நகர்த்தினார்கள். அடப்பை நகர்த்துவதும் அதற்கு ஏற்ற அந்த கோணத்தில் பாறையை அசைப்பதும் மிக தேர்ந்தவர்களால் மட்டுமே எளிதில் செய்ய முடியும். பெரும் வீரனால் கூட நகர்த்த முடியாத பாறையை இரண்டு கிழவர்கள் எளிதில் நகர்த்துவார்கள். யானைகளின் உச்சந்தலை கொம்பம் போல பருத்த இரு தோள்கள் திரையர்களுக்கு தோன்ற காரணம் குழந்தை பருவத்திலிருந்தே பாறைகளுடனான அவர்களின் பழக்கம்தான். இப்படி அந்த திரையர்குடியின் இளம் வீரனான நம்ம கொற்றன் பாறைகளின் குழந்தை கிழவர்கள் சொல்ல சொல்ல தோளால் முட்டி எம்பினான் அந்த பாறைகளை. இப்படி அந்த தாக்குதல் தொடங்கியவுடன் பெரும் கூச்சலிட்டபடி வேந்தனின் வீரர்கள் இங்கும் அங்குமாக சிதறி ஓடி தற்காப்புக்காக ஏதுவான இடங்களில் நின்று கொண்டு அதற்கு ஏற்பவே எதிர் தாக்குதலை தொடுத்தனர். இந்த நிலையில் நமது தாக்குதலை தீவிரப்படுத்தாமல் கிழவன் ஏன் இந்த மரத்தின் மீது ஏறச் சொல்கிறான் என சிந்தித்தபடியே இருவர் வேக வேகமாக அந்த மரத்தின் மீது ஏறினர். அதில் ஒன்று தனக்கு மரம், இன்னொன்று அகில் மரம். இரண்டும் முருங்கை மரத்தை மாதிரி, அதாவது முருங்கை மரம் போல டக்குன்னு முடிஞ்சிரும் போல, வலிமை இல்லாதது. சொல்லும் இடத்தில் வேல் கம்புகளால் குத்தி காலால் மிதித்து கிளைகளை ஒடி என்றான் கிழவன். அவ்வாறே வேல் கம்புகளால் குத்தியும் அமுக்கியும் பெரும் பெரும் கிளைகளை மட்டார் மட்டார் என ஒடித்து சரித்தனர் வீரர்கள். இப்ப மேலே ஏறிக்கொண்டிருந்த வேந்தர் படை மிரட்சிக்குள்ளானது. பெரும் பெரும் மரங்களையே கனப்பொழுதில் சாய்த்து கொண்டிருக்கிறார்கள். என்னடா செய்ய போறாங்க அப்படின்னு பெரும் அதிர்ச்சியில இருக்காங்க போல, மிரண்டு போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப எதிரிகளின் வடக்கு புற படைக்கு தலைமையேற்ற நம்ம துடிசாத்தன் வீரர்கள் முன்னேறுவதை நிறுத்தி தற்காத்து நில்லுங்கள் என்று ஆணையிட்டான். இப்படி அந்த இருட்டுக்குள்ளிருந்து அம்புகள் பாய்வதும் ஈட்டிகள் இறங்குவதும் பாறைகள் உருள்வதுமாக இருக்க, இப்போது மரங்களை உருட்டியோ எரிந்தோ தாக்கப் போகிறார்கள் என நினைத்து திகிலடைந்து நின்றது வலதுபுற படை. கிழக்கு புறம் நம்ம நீலனின் தாக்குதல் எதிரிகளை நிலைகுலைய செய்தது. மேலிருந்து எரியப்படும் ஈட்டிகள் பாறைகளில் பட்டு தெறிக்க தீப்பொறி விடாது பறந்து கொண்டே இருந்தது. தனது வேகத்தை எக்காரணம் கொண்டும் குறைத்துக் கொள்ள கூடாது என உறுதியோடு இருந்தான் அந்த காட்டுப்பய கருங்கைவாணன். இப்படி இந்த கொடும் தாக்குதலை கொஞ்சம் நிறுத்தி வைங்கப்பா அப்படின்னு சொன்னா கூட வீரர்கள் பின்வாங்கக்கூடிய அந்த ஒரு மனநிலைக்கு, அதாவது தோத்துருவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு போயிருவாங்க அப்படிங்கிறது அவனுக்கு நல்லாவே தெரியும். அதனால என்ன இழப்பு வந்தாலும் கூட பரவாயில்லை என கத்திக்கொண்டே பின்னாடி இருந்தே கத்திக்கொண்டே கருங்கைவாணன் முன்னோக்கி வந்து கொண்டே இருந்தான். ஆனால் மேல்நிலையில் இருந்த நம்ம நீலன் தலைமையிலான அந்த வீரர்களின் தாக்குதலை மீறி மேலே ஏறுவது எளிய செயல் அல்ல. கருங்கைவாணன் அந்த காட்டுப்பய எவ்வளவு கத்தினாலும் அவனது படை சற்று பதுங்கியே நின்றிருந்தது. இப்படி அங்கு அனைத்து திசைகளிலும் ஆவேசமா தாக்குதலை மேலிருந்து நடத்தி கொண்டிருந்தனர். தங்களை பன்மடங்கு காட்டிக்கொள்ள ஒவ்வொரு வீரனும் இணையற்ற வேகத்தோடு இயங்கிக் கொண்டிருந்தான். ஆனால் தென்புறத்தில் அந்த வேந்தர் படைக்கு திதியன் தலைமையேற்று வந்து கொண்டிருந்தான். அவனது வேகத்தை மட்டும் தடுத்து நிறுத்த முடியாமல் திணறியது புங்கனின் தலைமையிலான படை. கொஞ்ச நேரத்துல சீல்கை அடித்தபடி ஊரின் நடுப்பகுதிக்கு ஓடி வந்தான் புங்கன். கன நேரத்தில் சோமக்கிழவனும் நீலனும் வந்து சேர்ந்தனர். அவர்கள் மேலே ஏறிக்கொண்டிருக்கிறார்கள். நம்மிடம் மிக குறைவான வீரர்களே இருக்கிறார்கள். சற்றே பின்வாங்கி காரமலையில் ஏறிவிட்டால் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்றான். அவன் சொன்னதை கேட்டு கோபத்தோடு கத்தினான் நீலன். நம்மை ஒன்றும் செய்ய முடியாது, ஆனால் கூத்து ஓசை கேட்கும் அந்த வள்ளி காணம் நோக்கி எதிரிகளின் படை போனால் நிலைமை என்னவாகும் என நினைத்தாயா? அப்போதுதான் ஆபத்தை உணர்ந்தான் புங்கன். அப்படி என்றால் உடனடியாக காரிக்கொம்பு ஊத சொல்லி செய்தியை தெரிவிக்கலாமா என நம்ம புங்கன் கேட்டு முடிக்கும் முன் சோமக்கிழவன் சொன்னான், நான் அப்போதே அதற்கான முயற்சியை செய்து விட்டேன். பெரும் காரி கொம்புகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். இப்ப நம்மகிட்ட இருக்கக்கூடிய சிறு கொம்பை ஊதினாலும் ஓசை பெரிதாக வெளிப்படவில்லை. மலையின் மேலிருந்து கேட்கும் கூத்தின் ஓசைதான் எங்கும் கேட்கிறது என்றான். இப்ப என்ன செய்யலாம் என நம்ம புங்கன் கேட்டபோது செய்தியை பாரியிடம் சொல்ல குதிரை எடுத்துக்கொண்டு ஒரு வீரன் மட்டும் விரைந்து செல்லட்டும், நாம் எக்காரணம் கொண்டும் வேட்டுவன் பாறையை விட்டு பின் நகரக்கூடாது, அதாவது பின் வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ல. இப்படி அந்த நாகக்கரட்டிலிருந்து நம்ம வீரர்கள் வரும் வரை இந்த இடத்தை கடக்க, அதாவது எதிரிகள் இந்த இடத்தை கடக்க நாம் அனுமதிக்க கூடாது என்றான் நீலன். உடனே வீரன் ஒருவன் குதிரை கொட்டிலை நோக்கி ஓடத் தொடங்கினான். அவனிடம் சத்தம் போட்டு நீலன் சொன்னான், இடதுபுறமாக தனித்து கட்டப்பட்டிருக்கும் குதிரை ஒன்று உண்டு, அதுதான் ஆலா.
அதை எடுத்து செல், இருமடங்கு வேகத்தோடு பாயும். இப்ப முன்களத்தில் இருக்கும் வீரர்கள் முடிந்த அளவுக்கு தாக்குதல் தொடுத்து நிலைமையை சமாளித்துக் கொண்டிருந்தனர். இப்ப மூவரும் மீண்டும் தாக்குதல் இடத்தை அடைந்தனர். நீலனின் அம்புகள் இருளை துளைத்து இறங்கத் தொடங்கின. இப்படி அந்த கும்மிருட்டின் பிடியில் மேலிருந்து பேரோசையோடு நடத்தும் எதிரிகளின் தாக்குதலை சமாளித்து தற்காத்துக் கொள்ளவே முயன்று கொண்டிருந்தது கருங்கைவாணனின் படை. வடக்கு புறத்தில் நம்ம சோமக்கிழவின் தாக்குதலால் எதிரிகள் நின்ற இடத்திலேயே நின்று கொண்டிருந்தனர், மேலே ஏறவே இல்லை. ஆனால் தெற்கு புறத்தில் புங்கனின் தலைமையிலான வீரர்களால் எதிரிகளின் வேகத்தை குறைக்கவே முடியவில்லை. எதிரி படையின் தளபதி நம்ம திதியனின் ஆவேசம் இணையற்று இருந்தது. எத்தனை வீரர்களை பலி கொடுத்தாலும் முன்னேறும் வேகத்தை குறைத்துக் கொள்ளுதல் அவனது பழக்கத்திலேயே இல்லை. அந்த திசையில் மட்டும் எதிரிகள் அடுத்தடுத்த நிலைக்கு நகர்ந்து கொண்டே இருந்தனர். இங்க நம்ம பாரிக்கிட்ட அந்த செய்தியை சொல்றதுக்காக ஆலாவின் மீது ஏறி வீரன் பறந்து கொண்டிருந்தான். ஊரின் பின்புறத்தில் இருக்கும் குதிரை பாதை அது. காரமலைக்கு இடையில் அது பயணிக்கிறது. வள்ளி காணத்தின் கூத்து ஓசைக்கும் அந்த வேட்டுவன் பாறையின் தாக்குதல் ஓசைக்கும் நடுவில் அந்த குதிரையில் வெறி கொண்டு பாய்ந்து கொண்டிருந்தான். மறு குன்றை தாண்டும் போதுதான் மயிலாவின் ஊரான செம்மனூர் இந்த திசையில் இருப்பது நினைவுக்கு வந்தது. அங்கு போய் செய்தியை சொல்லிவிட்டு போகலாம் என குதிரையை திருப்பினான். சிறிது தொலைவு சென்ற பிறகுதான் தோன்றியது, ஊரில் இளைஞர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள், எல்லோரும் நாகக்கரட்டுக்கு போயிருப்பார்கள், மிகவும் வயதானவர்கள் தான் இருக்கக்கூடும் என்று. குதிரைகளும் அங்கு இல்லை. அவர்கள் நடந்தே வேட்டுவன் பாறைக்கு போய் சேருவதற்குள் நாமே நாகக்கரட்டிலிருந்து வீரர்களை அழைத்து வந்துவிடலாம் என முடிவு செய்து மீண்டும் குதிரையை திருப்பினான். இப்படி பதற்றமும் அலை களிப்புணர்வும் மேலோங்க இருளுக்குள் சீறி பாய்ந்து கொண்டிருந்தது ஆலா. இப்படி ஆலாவில் சென்று கொண்டிருந்த வீரன் நம்ம பாரிக்கிட்ட போய் செய்தியை சொல்லி அங்கே இருக்கக்கூடிய வீரர்களையும் அழைத்து கொண்டு வரும் வரை நம்ம நீலன் இந்த இருபத்தி நான்கு வீரர்களை வைத்துக் கொண்டு அந்த அறுநூறு காட்டுப்பய கருங்கைவாணனின் வீரர்களோடு சண்டை போட்டு அவர்களை தடுத்து அந்த வேட்டுவன் பாறையின் மேலே ஏற விடாமல் காத்து நிற்க வேண்டும். இன்னைக்கு கதையை இத்தோட முடிச்சுக்கலாம். இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நானும் உங்களுடன் காத்திருக்கிறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேலு. பாய் பாய்.